அந்த தர்ம தேவனுடைய நேரடி வாரிசு யாருன்னா தர்மர். அவரு மகாபாரத யுத்தம் நடக்க துவங்க போது, ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா அவங்க கிட்ட இருந்த அத்தனை சேனையும் கௌரவருக்கு கொடுத்துட்டாரு. இவர் மட்டும் நான் பாண்டவர் பக்கம் நிக்கிறேன்ட்டாரு. அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அதெல்லாம் சொன்ன ரொம்ப நீண்டுன்னு போயிடும். அப்போ அப்போ ஒரு வரம் கேளுன்றாங்க, எந்த ஆயுதத்தையும் நீ தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் வந்து நான் இந்த பாரத போர்ல எந்த ஆயுதத்தையும் நான் கையில தொட மாட்டேன் அப்படின்னுடுவார். ஆனா எல்லாரும் ஜாலத்திலேயே கொண்டுடுவார், அது வேற விஷயம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது முதல் நாள் போர் துவங்குது. தர்மர்கிட்ட சொல்றாரு, நீ போய் அந்த இடத்துல பெரிய தாத்தா யாரு எதிரில் பீஷ்மர், பெரிய பெரிய ஆசிரியர் துரோணர், ரெண்டு பேர் காலையும் போய் உழு உழுந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படின்னுவார். ரெண்டு பேர் காலையும் போய் உழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, வாங்கிட்டு நைஸா அவர்கிட்ட கேளு, உன்னை எப்படி வெல்றது அப்படின்றத. எப்படியா எப்படி உன்னை வெல்றது? ஏங்க என்னை நாங்க இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆளாக்குறீங்களே நீங்கன்றார் தர்மர். சரி, வேற வழியே கிடையாது. இறங்கி என்ன பண்றாரு, போர் ஆரம்பிக்கும் போது இவரை தேரை விட்டு இறங்கி நடந்து போறாரு. போன உடனே துரோண இவன் துரியோதனை நினைக்கிறான், பயந்துட்டான்டா தர்ம, அதனால வந்து சரணாகதி அடையத்துக்கு வரான் அப்படின்னு நினைச்சு ஏளனம் பண்றான். அப்ப இவர் நேரா போய் என்ன பண்றாரு, பீஷ்மருடைய காலில் போய் விழுறாரு. விழுந்த உடனே ஆயுஷ்மான் பவன்னாரு. அவரு முதல்ல வாழ்த்துன்னா அப்ப இனிமே அவருக்கு சாவே இல்லை போ, ஏன்னா கங்கா புத்திரனாச்சு அவரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் காலில் போய் விழுந்த உடனே ஆயுஷ்மான் பவன்னாரா. அவ்வளவுதான், இவருக்கு இனிமேல் இந்த போர்ல இவருக்கு மரணம் கிடையாது தெரிஞ்சிடுச்சு. காலில் விழுந்து வணங்கிட்டு அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு, பெரிய உங்களை வந்து எப்படி வெல்லலாம், உங்களை அந்த போர்ல எப்படி தோற்கடிக்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு அவர்கிட்ட. அதப்பெல்லாம் வந்து நீதி நேர்மை ஞானத்தோடு நடந்த போர்கள். அதுலயும் ஒரு நாள் தப்பு பண்ணி அபிமன்யுவை காலி பண்ணிடுவானுங்க பின்பக்கத்துல இருந்து ஆட்சி, அது ஒரு கதை அது. அப்போ அவர் சொல்றாரு, ஆயுதத்தோடு நான் நின்றால் என்னை வெல்லக்கூடிய ஒரே ஆள் கிருஷ்ணர் மட்டும்தான். ஆயுதத்தோட நான் நின்று போர் செஞ்சேன்னா என்னை வெல்லக்கூடிய ஒரே ஆள் யாரு? கிருஷ்ணர் மட்டும்தான். ஆயுதம் இல்லாம நின்னா என்னை வெல்லக்கூடிய ஒரே ஆள் அர்ஜுனன் மட்டும்தான், வேற யாராலையும் என்னை வெல்ல முடியாது அப்படின்றாரு. இதை கேட்டுக்கின்னு வந்துடுறாரு. வரும்பொழுது சரி, உன்னை ஆயுதம் இல்லாத எப்படி நிக்க வைக்கிறது உன்னை அப்படின்றாரு. அது எப்படி இருப்பாரு? அப்ப அவர் சொல்றாரு, ஒரு பெண் வந்து எதிரில் நின்னா நான் சண்டை போட மாட்டேன், அதே மாதிரி ஆணும் பெண்ணும் கலந்த அலி வந்து நின்னா நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்காக ஒரு கதாபாத்திரத்தை தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா பீஷ்மர் அடிக்கிறதுக்கு வேற வழி கிடையாது. யாரை எத்தாந்து நிக்க வைக்கிறாங்க தெரியுமா?
சிகண்டி.
ஆ?
சிகண்டி சிகண்டி.
சிகண்டி, அம்பையிலா சிகண்டி. அப்போ ஒன்பது நாள் வரைக்கும் இவர் சும்மா சேனைகளை மட்டும் அழிக்கிறாரு. யாரு? பீஷ்மர். துரியோதனா, நீ என்ன இந்த மாதிரிலாம் வேணும்னு அவங்களுக்கெல்லாம் வந்து காப்பாற்றி விட்டுங்கிற, நீ ஒரு ஆளை கூட அழிக்க மாட்டேன்ற நீ அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொல்றாரு, நான் நாளைக்கு பஞ்ச பாண்டவர்கள் ஒருத்தனை அழிக்கிறேன்டா அப்படின்னு சபதம் போடுறாரு. சபதம் போட்டா யார் யாரும் அழிச்சிடுவாரு அவரை, ஒன்றும் பண்ண முடியாது அவரை. அதனால மறுநாள் என்ன பண்றாங்க, பத்தாவது நாள் போர்ல இவர் வந்து போர் புரிய படை வீரர்கள்லாம் அழிச்சிட்டு பாண்டவர்கிட்ட வராரு. வரும்பொழுது அவருக்கு எதிரில் சிகண்டியை தான் நிறுத்துவாங்க. அவன் வில்லு.